Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி வந்து ரெண்டு காப்பு ஆர்டரு, அதே நேரத்தில் வந்து ஒரு ரிங்கு வந்து ஒன்று ஆர்டருங்க. ஸோ இந்த ரிங்கு அளவு பாருங்கள், 32 அளவு. என்னுடைய கட்டை விரலுக்கே வந்து பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய அளவு வந்து ஒரு ரிங்கு, ப்ளைன் ரிங்கு சொல்லியிருந்தாங்க. காப்பு அதே மாதிரி வந்து அவங்க ரெண்டு அளவு சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டு அளவு நம்ம செஞ்சாச்சு. நண்பர்களே, இந்த காப்பு, இந்த ரிங்கு இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல பாலிஷாக நல்லா தங்க மாதிரியே, ஒரு பழைய தங்க மாதிரியே இருக்கும். புது தங்க மாதிரி தக தகன்னு மின்னாது, ஒரு பழைய தங்க மாதிரி இருக்கும். எப்பவுமே போட்டுட்ருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கைக்கு வந்து ரொம்ப நல்லதும் கூட. ஐம்பொன் அணியிறது அப்படிங்கிறது சுத்தமான ஐம்பொன், தெளிவான ஐம்பொன்னில் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக இந்த ஐம்பொன்னில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த ஃபால்ட்டுமே வராது. ரெகுலராக யூஸ் பண்ணுறதே போதும். ரொம்ப ஒரு பங்குனி மாதம் அந்த மாதிரி வெயில் காலத்தில், சித்திரை மாதம் அந்த மாதிரி வெயில் காலத்தில் ரொம்ப இதாகிடுச்சுன்னா லைட்டாக கொஞ்சம் திருநீறு போட்டு தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா போதும், பளபளன்னு பாலிஷ் ஆகிடும். அப்படி இல்லைன்னா லைட்டாக அது ஒரு லெமன் தண்ணியில், லெமன் வச்சு தேய்ச்சிடக்கூடாது, லெமன் வாட்டரில் கொஞ்சம் ஒரு புளிப்பாக இருக்கிற மாதிரி லெமன் குடித்தா கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு லெமன் வாட்டரில் கழுவுனா கூட அந்த பாலிஷ் கிடச்சிரும். ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடச்சிட்ருக்கு. ஸோ அதற்காக மனப்பூர்வமான நன்றிகள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். எவ்வளோ முறை நன்றிகள் சொன்னாலும் பத்தாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முகம் தெரியாத நபர்கள், மனிதர்கள் எங்களை அணுகி ஆர்டர் கொடுக்குறாங்க. அதற்காக மனப்பூர்வமான நன்றி, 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 நன்றி நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி, நன்றி, நன்றி.